Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு மெரினா கடற்கரை இதோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். வரலாற்று மாணவியான எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த மெரினா கடற்கரை தான். காசே இல்லாமல், என்ட்ரி ஃபீஸ் இல்லாமல் நல்லா ஜாலியாக காற்று வாங்கலாம். எவ்வளோ நேரம்னாலும் என்ஜாய் பண்ணலான்னா அது மெரினா தான். வாங்க நம்ம மெரினாக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பாரிஸ்லேருந்து துவங்கி இந்த மெரினா கடற்கரையை பார்க்க போகிறோம். அது என்ன இங்கே பாரிஸ்லேருந்துன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்த பிரிட்டிஷ் இவங்க தான் இந்த மெரினா கடற்கரையை உருவாக்குனாங்க. அவங்க உருவாக்கின நோக்கம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வாக்கிங் போகணும், நல்லா சில்லுன்னு காற்று வாங்கணும், அவங்க ஏற்படுத்தினாங்க. ஆனால் சுதந்திரத்துக்காக போராடின எல்லா தியாகிகளும் அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்த்து பரப்பக்கூடிய அந்த கொள்கைகளுக்கு அந்த பீச் பார்த்திங்கன்னா பயன்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் துறைமுகம் கட்டும்போது அங்கேருந்து எடுத்த மண்ணு தான் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பரவி இருக்கு. இந்த நேப்பியர் பிரிட்ஜ் இதுவும் பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். நேப்பியர் ஆங்கில ஒரு அதிகாரியோட பெயரை தான் இந்த பிரிட்ஜுக்கு வச்சுருக்காங்க. அவங்க அப்போ கட்டும்போது இரும்பில் கட்டினாங்க. இரும்பு வரா பிரிட்ஜு, இரும்பு வரா பிரிட்ஜுன்னு அப்போ இருக்க ஆட்கள் சொல்லுவாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. நம்ம அப்படியே இந்த சாலை வழியாக துவங்குறோம் நேப்பியர் பிரிட்ஜில் இருந்துன்னும் போது முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா அண்ணா அவர்களோட நினைவிடம், அதற்கு அப்புறமா எம்ஜிஆர் அவர்களோட நினைவிடம். எல்லா பேருந்துகளும் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடும் மெரினா வரணுன்னும் பொழுது. நம்ம இங்கேருந்து இறங்கிட்டோன்னா அப்படியே நம்ம மெரினாவை சுற்றி பார்க்கலாம். திருப்பி கிளம்பும் போது இந்த இடத்துக்கு வந்துட்டோன்னா உட்கார்றதுக்கு நமக்கு சீட்டு கிடைக்கும், இங்கேருந்து போகலாம். ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு பீச்சு துவங்குது, அண்ணா நினைவிடம். இதற்கு பின்புறத்திலே தான் கலைஞர் கருணாநிதி அவர்களோட நினைவிடம் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்க்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்களோட நினைவிடம் பார்க்குறோம். இதற்கும் பின்புறத்தில் தான் நம்ம செல்வி ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதல்வர், அவர்களுக்கான நினைவிடம் பார்க்குறோம். இந்த இடத்துல இருக்கிற இந்த தங்க நிறத்தில் இருக்க பறக்கும் குதிரை, இரட்டை இலை, இது எல்லாமே வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தபோது இந்த அமைப்பில் பார்த்திங்கன்னா மாற்றி அமைச்சாங்க. இதற்கு முன்னாடி இந்த அமைப்பு கிடையாது, வேறு மாதிரி இருக்கும். அடுத்தது தான் இவங்க ஆட்சியில் வரும்போது இதை மாதிரி பண்ணாங்க. இந்த இடத்துல நம்ம பயணிக்கும் பொழுது நிறைய சிலைகள் பார்ப்போம். முக்கியமாக நம்ம உழைப்பாளர் சிலை, அந்த சிலை பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். மே தினம், அந்த தினத்தோட நினைவாகவும் உழைப்பாளர்களுக்கு நம்ம ஒரு போற்றும் விதமாக அவங்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இந்த சிலை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் முதல் முதல் நிறுவப்பெற்ற சிலை.
காமராஜர் அவர்கள் மே தின சிறப்புக்காக இந்த இடத்துல ஒரு சிலையை நிறுவனம் அப்படின்னு ஒரு உத்தரவிட்டார். அதன்படி என்னாச்சு, தேவி பிரசாத் ராய் சௌத்ரி அவங்க வந்து கல்கட்டாவில் இருந்தவங்க. அவங்க வந்து இங்கே ஒரு சென்னை அரசு கவின்கலை கல்லூரி முதல்வராக இருந்தவங்க. அவங்க தான் இந்த சிலையை ஒரு செதுக்கியிருக்காங்க. நாலு மாணவர் நிற்க சொல்லிட்டு அந்த இடத்துல காவலர் ஒரு அந்த கல்லூரியில் ஒரு காவலர் அவரை நிற்க சொல்லிட்டு அப்படியே அதை பார்த்து அவர் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்கார். I love Marina. இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்காதவங்களே கிடையாது. ஈவினிங் நேரத்தில் இங்கே நல்லா சலசல சலன்னு ஒரு அருவி மாதிரி தண்ணி கொட்டும். ஈவினிங் டைமில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல நம்ம உள்ளுக்குள்ளே போகும்போது ஒரு சாலை தனியாக போகும். அதன் வழியாகவும் பார்த்திங்கன்னா உள்ளே போகலாம். வெளியில் இங்கே வந்து பேருந்துகள் செல்லக்கூடியது. உள்ளே இருக்க சாலை வழியாக போயிட்டு நம்ம அங்கே டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாமே பார்க் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே நம்ம பீச்சுக்கு போகலாம். இந்த இடத்துல இந்த சிலை பார்க்குறோம். அதுக்கடுத்தது இன்னும் நிறைய சிலைகள் இருக்குது. பாரதியார் சிலை நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க. அழகாக ஒரு பொன் நிறத்தில் இங்கே எல்லாமே அழகாக வண்ணம் தீட்டி நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. எல்லாருமே தமிழ் தொண்டாற்றியவர்கள் சிலைகள் தான் பார்ப்போம். கம்பர் பார்ப்போம், அடுத்தது இளங்கோவடிகள், ஔவையார், எல்லாமே இந்த இடத்துல தமிழ் மாநாடு அண்ணாதுரை அவர்கள் முதல்வராக இருந்தப்ப நடைபெற்றது. தமிழுக்காக ஒரு மாநாடு. அதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த இடத்துல தமிழ் தொண்டாற்றியவர்கள் எல்லாரோட சிலையும் வைக்கணும் உத்தரவிட்டார். அதன்படி தான் இந்த சிலைகளை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடி ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் நம்ம உள்ளே இப்படி நுழைஞ்சு போகிறதுக்கு பாதைகள் பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. இப்போ தான் இதை மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மரங்களே இருக்காது. I love Marina. இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. நான் முதல் முறை இந்த பீச்சுக்கு எப்போ வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் மீட்டிங், நல்ல பெரிய மீட்டிங் நடந்தது. அப்போ வந்து ஒரு தங்க நிறத்தில் செங்கோல் இதை வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா கையில் கொடுக்குறாங்க. நான் குட்டியாக இருப்பேன் அப்போ. எங்கள் அப்பா அந்த மீட்டிங்க்கு வந்தப்போ நான் அந்த மீட்டிங்கை பார்த்தேன். நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த டைம் தான் நான் முதல் முதல்ல இந்த பீச்சுக்கு வந்தது. ஆனால் அது என்ன வருஷம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ இடம் சென்னையில் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த மெரினா தான். காணும் பொங்கல் வந்துட்டால் போதும், எல்லாம் ஃபேமிலியோட இங்கே எங்கள் வீட்டில் குடியிருந்தவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஃபேமிலி தயிர் சாதம், புளி சாதம் அவங்க அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஒரு டிஷ்ஷை கட்டிட்டு வந்து இந்த இடத்துல நல்லா சாப்பிட்டுட்டு இந்த பீச்சில் விளையாடிட்டு நாங்கள் வீட்டுக்கு போவோம். அந்த காணும் பொங்கல் அப்படின்னும் பொழுதே இப்போ பார்த்திங்கன்னா தலை முழுக்க இந்த பீச் முழுக்க நிறைஞ்சிருக்கு. அப்போல்லாம் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. இப்போ இந்த இடத்துல எள்ளு விழுந்தால் கூட எள்ளு தெரியாது, அந்த அளவுக்கு கூட்டம் பார்த்திங்கன்னா காணும் பொங்கலுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடியது கண்ணகி அவர்களோட சிலை.
சில காலம் இந்த இடத்துல கண்ணகி அவர்களோட சிலை அகற்றப்பட்டிருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வச்சாங்க. அதற்கான காரணங்களும் எனக்கு என்னன்னு தெரியல. தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பீச் பார்த்திங்கன்னா உலகத்தில் ரெண்டாவது பெரிய பீச். இதுக்கு என்ன மெரினான்னு வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. சென்னையோட ஆளுநராக இருந்த கிராண்ட் ஆஃப் அவர் தான் பார்த்திங்கன்னா இந்த பீச் அதை மாதிரி அழகாக அமைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தார். அந்த இடத்துல துறைமுகம் கட்டும்போது நல்லா ஆழம் எடுத்தாங்க. ஏன்னா நம்ம அந்த ஷிப்லாம் நிற்கணுன்னும் போது அந்த அளவுக்கு வாட்டர் அங்கே இருக்கணும். அது ஆழம் எடுக்கும்பொழுது இங்கே முன்னாடி இருந்த இந்த வாட்டர் எல்லாம் பேக்கில் அப்படியே போயிடுது. சென்னை ஹைகோர்ட் வாசலில் இருந்த தண்ணி தள்ளி இந்த அளவுக்கு போயிருக்குன்னா உங்களால் நம்பவே முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல ஆழம் எடுக்கிறோன்னும் பொழுது அந்த இடத்துல தண்ணி போய் நின்றுடுதுன்னா இந்த இடத்துல இந்த தெற்கு பகுதியில் இருக்க தண்ணி முழுக்க பேக்கில் போயிடுது. ஸோ இந்த இடத்துல பீச்சு பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாகிடுது. இந்த இடத்துல நல்லா ஈவினிங் டைமில் குதிரையில் வர்றது, வாக்கிங் போகிறது, இது மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு இந்த இடத்த ரெடி பண்ணாங்க. நம்ம சென்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பிறந்த இந்த சென்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்கவுங்க பிறந்த ஊர் அவங்கவுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை மாதிரி நான் பிறந்த இந்த சென்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எத்தனை பேருக்கு சென்னை பிடிக்கும்? நீங்கள் பிறந்த ஊர் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் பிறந்த ஊர்லேருந்து வந்து இந்த சென்னையை ரொம்ப லவ் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊரில் பிறந்தவங்களுக்கு அந்தந்த ஊர் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இந்த சென்னைக்கு என்ன ஸ்பெஷல்னால் எல்லாரும் வந்து இந்த இடத்துல சங்கமம் ஆகுறாங்கன்னும் பொழுது இந்த சென்னை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஊர் தான். ஒரு ஒரு ஊருக்கு போனால் ஒரு ஒரு வகை ஃபுட்டு சாப்பிட்லாம். ஆனால் இந்த சென்னைக்குள்ளே வந்தீங்கன்னா மதுரை பன் பரோட்டாவும் சாப்பிட்லாம், திருநெல்வேலி ஸ்பெஷலும் சாப்பிட்லாம், அடுத்து கோயம்புத்தூர் ஸ்பெஷலும் சாப்பிட்லாம். அங்கேருந்து வந்த எல்லாருமே ஒவ்வொரு ஹோட்டல் திறக்கிறதால எல்லா ஃபுட்டுமே இங்கே சாப்பிட முடியும். அதுதான் ஒரு தனி சிறப்பு இந்த சென்னைக்கு. ஃபுட்டுன்னு இல்லை, எல்லா விதமான மக்களும் ஒத்துமையாக இருக்கக்கூடியது தான் இந்த சென்னை. மாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாவே இந்த மெரினா ஃபுல்லாக வந்து நம்ம உக்காந்துட்டோம் பாருங்கள். அதுதான் இந்த சென்னைக்குள்ளே எல்லா தமிழ் மக்களோட ஒற்றுமைன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே இந்த இடத்துல இருந்து வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அமர்ந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜல்லிக்கட்டுக்காக. ஸோ அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எந்த கூட்டமும் மாநாடும் நடத்தக்கூடாதுன்னு சட்டமே வந்துருச்சு. அதனால் இந்த இடத்துல இப்போ பார்த்திங்கன்னா எந்த விதமான கூட்டமும் எதுவும் நடக்கிறது இல்லை, போராட்டங்கள் அதெல்லாம் இப்போ அலோவ் பண்ணுறது இல்லை. அடுத்தது உணவு திருவிழா அப்படின்னும் பொழுது இந்த சென்னையில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பொங்கல் டைமில் சொல்லவே வேண்டாம், நிறைய கலை நிகழ்ச்சிகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்தது எத்தனை பேர் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல.
ரிப்பப்ளிக் டே அது பார்த்திங்கன்னா ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்போ இந்த இடத்துல வரிசையாக பார்த்திங்கன்னா அழகாக அலங்கார ஊர்திகள், என்னென்ன துறைகள் இருக்குது, அடுத்தது என்னென்ன மிலிட்ரி ஃபோர்ஸ் இருக்குது, கடற்படை, அடுத்தது விமானப்படை எல்லாமே இந்த இடத்துல நிறுத்தியிருப்பாங்க. ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் அதை பார்க்க மறக்காதீங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல இளங்கோவடிகள் அவர்களுக்கான ஒரு திருவுருவச் சிலை தான் நம்ம பார்க்குறோம். இந்த தமிழுக்காக தொண்டாற்றியவர்கள் சிலை எல்லாமே நிறுவ காரணம் அண்ணாதுரை அவர்கள். ஒவ்வொரு சிலைகளுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கதைகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த மெரினாக்கு பின்னாடி இருக்க கதையை விலகி நான் வந்துட்டேன். பிரிட்டிஷ் டைமில் சென்னை ஆளுநராக இருந்த கிராண்ட் அவரை பார்த்திங்கன்னா அடிக்கடி இத்தாலிக்கு போவார். இத்தாலி இருக்க பீச் பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி தான் நல்லா சமமாக அது இருக்கும், இந்த மண் மாதிரி. நம்ம வந்து பாம்பே போகணுன்னா நிறைய பார்த்திங்கன்னா கல்லுகள்லாம் இருக்கும். அதை மாதிரி இல்லாமல் சமமான ஒரு மண் பார்த்திங்கன்னா இத்தாலியில் தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே உருவாக்கணும்னுட்டு அவரோட ஆசையில் பார்த்திங்கன்னா உருவாக்குனாங்க. இத்தாலியில் அந்த பீச்சுக்கு மெரினான்னு பேர். ஸோ அதே பேரையும் இந்த இடத்துல வச்சுட்டாங்க, மெரினா பீச் அப்படின்ட்டு. உலகிலேயே ரொம்ப நீளமான இரண்டாவது கடற்கரை இந்த மெரினா தான். வங்கக்கடலில் அமைஞ்சிருக்க இந்த பீச் ரொம்பவே அருமையான பீச்னே சொல்லலாம். இத்தாலியை பார்த்து இந்த மெரினான்னு வச்சுருக்காங்க. இத்தாலி ஸ்பானிஷ் இதில் பார்த்திங்கன்னா கடற்கரை அப்படி இல்லைன்னா கடலோரம் அப்படின்னு ஒரு அர்த்தம். அதுக்காக தான் அதே இத்தாலி பாஷையில் இந்த இடத்துல மெரினான்னு வச்சுருக்காங்க. இந்தியாவிலே அதுவும் நம்ம சென்னையில் இந்த வங்காள விரிகுடாவில் அமைஞ்சிருக்க இந்த கடற்கரை என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லார் மனசுக்குமே பிடிச்சிருக்கும். சில்லுன்னு காற்றடிச்சா யார் மனசுக்கு தான் பிடிக்காது. இந்த கடற்கரை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ ஒரு பழமை வாய்ந்த கடற்கரை. பதிமூணு கிலோமீட்டர் இருக்கிற இந்த பீச்சை நாங்கள் அப்படியே நடந்தே போயிருக்கோம். அந்த அண்ணா சமாதியிலேருந்து லைட் ஹவுஸ் வரையும் எப்படிலாம் நடந்தோன்னு ஆச்சரியமாக இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா பதிமூன்று கிலோமீட்டர்கள். காணும் பொங்கலுக்கு ஃப்ரெண்ட்ஸோட நல்லா சாப்பிட்டுட்டு இங்கே நடந்ததெல்லாம் ரொம்பவே அருமையான நினைவுகள். இப்போ இருக்க பசங்கள்லாம் இந்த பதிமூணு கிலோமீட்டர் நடப்பாங்களான்னு கேட்டால் சாத்தியமே கிடையாது. எல்லாம் நல்லா ஒரு சொகுசாக ஏசி போட்ட மால்குள்ளே சுற்றி பார்க்கலாமா, வீட்டில் உட்காந்து கேம் ஆடுவோமா, அந்த அளவில் இருக்காங்க. அப்போல்லாம் நமக்கு இந்த மெரினா விட்டால் வேறு எதுவும் அந்த அளவு கிடையாது. அதனால் நல்ல நாள் அப்படின்னா இந்த மெரினாக்கு தான் வந்துடுவோம். ரொம்ப பிடிச்ச மெரினாவை நீங்களும் என்னோட சேர்ந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க.
எவ்வளோ பிரிட்டிஷ் பீப்புள் இந்த இடத்துல காலாரம் நடந்திருப்பாங்க. அடுத்தது குதிரையில் வந்திருப்பாங்க. அடுத்தது அவங்கள விரட்டுறதுக்காக சுதந்திர போராட்ட தியாகிகள் எவ்வளோ இங்கே மீட்டிங் நடத்திருப்பாங்க. அடுத்தது நம்ம பொழுத போக்குறதுக்காக கோடிக்கணக்கான மக்கள் எவ்வளோ பேர் இந்த சென்னைக்கு, சென்னையிலேருந்து சென்னைக்கு வெளியிலேருந்து வந்திருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள். ஷூட்டிங்கும் இந்த இடத்துல காலகாலமாக நடந்திருக்கு. நிறைய நடிகர்கள் ஷூட்டிங் அதையும் இந்த மெரினா பார்த்துருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துளி தான் இந்த மெரினா பற்றி சொல்லியிருக்கேன். இந்த கடல் அளவு இந்த மெரினாவோட பெருமை இன்னுமே அதிகம். இனிமேல் இந்த மெரினாக்கு வரணுன்னா நம்ம சூப்பராக மெட்ரோலேயே வந்துடலாம். அதற்கான பணிகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த மெட்ரோ பணிகள் முடிஞ்சிருச்சுன்னா எல்லா இடத்துல இருந்தும் ஈஸியாக பார்த்திங்கன்னா மெட்ரோ மூலமாகவே நம்ம இங்கே வந்துட்டு போகலாம். எந்த டிராஃபிக்குமே பார்த்திங்கன்னா இருக்காது. இந்த மெட்ரோ பணிகள் நடைபெறதால டிராஃபிக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாகவே தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் சில காலம் போன பிறகு நல்லா சொகுசாக நம்ம வாழ போகிறோன்னும் பொழுது இந்த ஒரு டிராஃபிக் ஜாம், இந்த இடையூறுகள் கண்டிப்பாக நம்ம பொறுத்துட்டு தான் போகணும். ஐயோ ஒரு சிக்னலில் இவ்வளோ நேரம் நிற்கிறோமே அப்படின்ட்டு எல்லாருமே சலிச்சுக்கிறதுல பயன் இல்லை. ஏன்னா எல்லாம் நமக்காக தானே நடக்குது. அடுத்து வரக்கூடிய நமது தலைமுறையினர், அடுத்தது சந்ததிகள் நல்லா என்ஜாய் பண்ணணும் போது நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். என்ன இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? டிராஃபிக்கில் இந்த இடத்துல ரொம்ப நேரமே நாங்கள் நின்றுட்டோம். இங்கே நடக்கிற இந்த வேலைகள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னும் இந்த மெரினாவோட பெருமை பார்த்திங்கன்னா உலகளாவில் ரொம்ப சிறப்பாக போற்றப்படும். நேப்பியர் பிரிட்ஜ் இங்கே துவங்கின இந்த பயணம் வரக்கூடிய கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், தோ இப்போ லைட் ஹவுஸும் வந்தாச்சு. இதனோட பார்த்திங்கன்னா முடிவடையுது. நம்ம இங்கே இருக்க இந்த கடற்கரை ஓரம் இருக்க பகுதி தான் பார்த்தோம். அடுத்தது எதிர்ப்புறம் இருக்க அந்த இடத்துல இருக்க கட்டிடங்கள், அங்கே என்னென்ன சிலைகள் இருக்குது அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். எத்தனை பேர் இந்த லைட் ஹவுஸ் மேலே ஏறி நின்று அந்த கடற்கரையை அங்கேருந்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்க, அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இதோட நமக்கு மெரினாவோட வரலாறும் முடிஞ்சது, மெரினாவோட கடற்கரையும் முடிஞ்சது. இப்போ லூப் சாலை அப்படின்ட்டு லூப் ரோடு, இது ஒரு சின்ன ரோடு இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம சாந்தோம் அந்த சர்ச் இருக்குது பாருங்கள், அதன் வழியாக தான் போவோம். இப்போ இதன் வழியாக போகிறதுக்கும் நமக்கு தனியாக ஒரு சாலை போட்டிருக்காங்க. இதோட நமக்கு மெரினா முடிஞ்சிடுது. அடுத்தது நம்ம துவங்குறது பட்டினப்பாக்கம். ஸோ மெரினா வரையும் வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் பட்டினப்பாக்கமும் எட்டி பார்ப்போமே. அந்த பட்டினப்பாக்கத்தில் இப்போ நிறைய பார்த்திங்கன்னா அழகழகான ஓவியங்களோட நிறைய பில்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்த்த உடனே நமக்கு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் ஆசையாக இருந்தது. அதனால தான் நான் மெரினாவோட நிறுத்தாமல் இந்த ஓவியங்களுக்காக அப்படியே பட்டினப்பாக்கம் வரையும் வந்துட்டேன். இங்கே இருக்க இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சுனாமிக்கு பிறகு நிறைய மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக நிறைய இந்த மாதிரி பில்டிங்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்குது. இங்கே வசிக்கிறாங்கன்னா அப்படியே எதிர்ப்புறம் போயிட்டு அவங்க மீன் பிடிக்கிறதுக்கு, இங்கே கடைகள் வச்சு மார்க்கெட் நடத்துறதுக்கு எல்லாமே ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். மீன் பிரியர்கள் இங்கே வரீங்கன்னும் பொழுது ஃப்ரெஷ்ஷான மீன் இப்படியே பிடிச்சிட்டு வந்து ஐஸ் போடாமல் அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே விற்பாங்க. ஸோ பட்டினப்பாக்கம் வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ் மீன் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். மெரினா வரலாறு சொல்லிவிட்டு மெரினாவோட நிறுத்திக்கலாம் லைட் ஹவுஸ் இல்லைன்னு பார்த்தேன். அடுத்தது இங்கே பட்டினப்பாக்கம் வந்தோடனே இறங்கிட்டு இங்கே என்னென்ன இருக்குது உங்களுக்கு காட்டலான்னு வந்தேன். இதுதான் எலிப்பூச்சின்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியல. அடுத்தது நிறைய மீன் வகைகள் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். எதிர்லேயே பார்த்திங்கன்னா இங்கே கடற்கரையிலேருந்து வரக்கூடிய எல்லா ஃப்ரெஷ் மீனும் இங்கே இருக்கும். அடுத்தது இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பெரிய மார்க்கெட்டும் இப்போ அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரை இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பழமையான கடற்கரைன்னே சொல்லலாம். ஃப்ரெஷ் மீன் வாங்கி இங்கே கொடுத்தா அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த சாலை ஓரங்களில் நிறைய மக்கள் இருப்பாங்க. முக்கியமாக இந்த ஓவியங்கள் எப்படி தான் இவ்வளோ பெருசு இந்த இடத்துல வரைஞ்சாங்க அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு படத்தில் இந்த ஓவியம் இந்த பில்டிங்கில் வரையறதுக்காக சண்டை போட்டுப்பாங்க. அது என்ன படம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னா அதை சொல்லுங்கள். நிறைய மக்கள் இங்கே கார்களில் வந்துட்டு ஃப்ரெஷ் மீன் வாங்கிறது இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல், ஒரு நூற்றுக்கணக்கான ஹோட்டல் பார்த்திங்கன்னா இந்த சாலை ஓரத்துலேயே நிறைய அமைஞ்சிருக்கு. அந்த ஹோட்டலில் இதை மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே பார்த்திங்கன்னா சமைச்சு விற்கிறாங்க. அதுவும் ஃபிஷ்ஷுன்னு கிடையாது, எல்லா விதமான கடல் உணவுகளும் ரகரகமாக விதவிதமானு சொல்லுவாங்களே அதை மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. நிறைய பேர் காரில் எங்கெங்கேயோ இருந்து வந்து இங்கே சாப்பிட்டுட்டு போகிறாங்க. சும்மா சாலை ஓரத்தில் சின்ன சின்ன கடைகள் மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அந்த டேஸ்ட்டுக்காக நிறைய மக்கள் வராங்க. எல்லா விதமான கடல் உணவும் வாங்கிட்டு போய் சமைக்கிறதுனாலும் சமைக்கலாம். இங்கே சாலை ஓரத்தில் இருக்க கடைகளில் இதை மாதிரி காரை நிறுத்திட்டு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா போய் சாப்பிட்றாங்க. ஸோ உங்களுக்கு கடல் உணவுகள் வீட்டில் சரியாக செய்யலை, செய்ய மாட்டாங்க அப்படின்றவங்க கண்டிப்பாக இங்கே வந்து டேஸ்ட் பண்ணுங்கள். நிறைய யூடியூபர்ஸ் இங்கே இருக்க கடைகள் நிறைய கடைகளை ப்ரமோட் பண்ணியிருக்காங்க, வீடியோஸ் போட்டிருக்காங்க.
அதை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஹோட்டலோட பெயர்களோட அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ கடல் உணவுகள் விரும்பக்கூடியவர்கள் கண்டிப்பாக வந்து உணவு டேஸ்ட் பண்ணணுன்னா இந்த பட்டினப்பாக்கம் பீச்சு தான். சூப்பரான ஒரு சில்லு காற்று, எதிர்ப்புறத்துலேயே இதை மாதிரி ஒரு ஹோட்டல் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கார்கள் தான் நின்றுட்டுருக்கோம். காரில் வந்து நிறைய பேர் இங்கே வாங்கிட்டு வந்து காருக்குள்ளேயும் அமர்ந்து சாப்பிட்றாங்க, அங்கே போய்ட்டும் சாப்பிட்றாங்க. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கடல் உணவுகள் பிடிக்கணுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம சுற்றி சுற்றி இந்த பட்டினப்பாக்கத்தையும் முடிச்சிட போகிறோம். இன்னும் கண்டினியூ பண்ணால் போயிட்டே இருக்கோம், உங்களுக்கும் ரொம்ப போர் அடிச்சிடும். இந்த வீடியோவும் ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கு. ஸோ இதோட நான் இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம நிறைய பார்த்திங்கன்னா இந்த சென்னையில் இருக்க பிளேஸ் பார்க்க போகிறோம். இதுதான் பட்டினப்பாக்கம் டேர்னிங். அந்த இடத்துல கோவில் தெரியுது பாருங்கள். இதோட நமக்கு பட்டினப்பாக்கம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் அரண்மனைக்கார தெரு. இந்த தெருக்குள்ளே ஒரு பெரிய சர்ச் இருக்குது. அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வரலாறு இருக்குது. இவங்க என்ன எப்போ பாரு வரலாறு வரலாறுன்றாங்களேன்னு பார்க்காதீங்க. நான் ஒரு வரலாற்று மாணவி, அதனால் ஸோ சின்ன சின்னதாக ஒரு வரலாற்று கதைகளோட நம்ம சென்னையை பற்றி சொல்லுவோமே அப்படின்ட்டு தான் இந்த அர்மீனியன் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருக்கிற முதல்ல போனோன்னு ஒரு சர்ச் வரும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோன்னா ஒரு பெரிய சிவன் கோவில் வரும். ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில் கட்டின சர்ச்னால் எவ்வளோ பழமையான ஒரு சர்ச் பார்த்துக்கோங்க. ரொம்பவே பெரிய அளவில் இருக்கும். இந்த இடத்துக்குள்ளே நம்ம போய் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு தொன்மை வாய்ந்தது. இன்னும் இதில் ஒரு ஒரு கால் மணி நேரம் நடந்தோன்னா நமக்கு கச்சாலீஸ்வரர் கோவில், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே பெரிய குளமும் வந்து இந்த கோவிலுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் கோவில். இந்த அரண்மனைக்கார தெரு, இங்கே இருக்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்க வரலாறு என்ன, இதை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் பார்க்கணும் போது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க விஜய் தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சென்னையை சுற்றியே நிறைய கோவில்கள் இருக்குது. முக்கியமாக இந்த பாரிஸ்குள்ளேயே நிறைய பேர் பார்க்காத கோவில்கள் இன்னுமே நிறைய இருக்குது. சிவாலயங்களும் இருக்குது, பெருமாள் ஆலயங்களும் இருக்குது. சென்னகேசவ பெருமாள் அந்த கோவில் ரொம்பவே பெரிய கோவில். அதற்கான வரலாறு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த பதிவில் நம்ம கச்சாலீஸ்வரர் கோவில், இந்த கோவிலுக்கான வரலாறு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. இந்த வரலாறை பார்க்கணுன்னும் போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அடுத்தடுத்த பதிவுகளை சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய இடங்களையும் பார்ப்போம், நிறைய கோவில்களையும் பார்ப்போம், வரலாற்று தொடர்பான விஷயங்களையும் நம்ம பார்ப்போம். அடுத்த கச்சாலீஸ்வரர் கோவில் சந்திப்போம்.